காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கனவே, காற்றாய் பறக்குது மனமே.
கிளாஸ் அங்க நடந்துகிட்டு இருக்கு, இவன தரைய பாத்துக்கிட்டு இருக்கா. அப்பப்பா, இதுல வெக்கம் வேற வருது. தரைய பார்த்து வெக்கப்படுறதுக்கு தரையான அவ புருஷன் ஆதித்யாவா இருக்காரு?
Listen here.
Sir.
Nila, கிளாஸ கவனி.
G G Nila.
Harini.
Sorry sir.
Excuse me sir, may I leave the room?
இப்பதான் கிளாஸே ஆரம்பிச்சேன், அதுக்குள்ளேயுமா? சீக்கிரம் போயிட்டு வாங்க.
Okay sir.
என்ன நம்மள கூப்பிடாம இவ மட்டும் போறா? அடி நில்லுடி. சார், நானும் லீவ் the room sir.
வெளியே போங்கம்மா மொத. ச்சே, எதுக்கெல்லாம் நீங்க தான் கிளாஸுக்கு படிக்க வரீங்களோ? உங்களுக்கு படிக்க பிடிக்கலன்னா வீட்ல இருக்க வேண்டியதானே? சும்மா நோய் நோய்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஒண்ணுமே தெரியாம கிளாஸ் எடுக்கிற உனக்கே இவ்வளவு இருக்குன்னா, இதுலயும் நாலஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கிளாஸ் எடுத்திருந்த அவ்வளவுதான், உன்னையெல்லாம் கையிலேயே பிடிச்சிருக்க முடியாது.
என்ன ரெஸ்ட் ரூம் போகணும்னு கேட்டீங்கல்ல, போங்க. எதுக்கே மூஞ்சி பார்த்துட்டே நிக்கிறீங்க?
ஆசைதான். Okay sir.
ஏன் இப்படி வந்ததுல இருந்து ஒரு நினைப்பாவே இருக்கு, நம்மளால நார்மலாவே இருக்க முடியல. என்னமோ மாதிரில இருக்கு, வீட்டு நினைப்பாவே இருக்கு. பேசாம காலேஜ்க்கு லீவை போட்டுட்டு வீட்லயே இருந்திருக்கலாம்.
அடியே, உண்மையாவே ரெஸ்ட் ரூமுக்கு தான் வந்தியா? நீ ரெஸ்ட் ரூம்னு போய் சொல்லிட்டு கேண்டீனுக்கு போயிருப்பேன்னு அங்கெல்லாம் உன்னை தேடிட்டு வரேன்டி. எதுக்கு இப்ப அவ பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கா? ஏ நிலா, இங்க பாருடி. நிலா.
சொல்லுடி, நான் இங்க தானே நிக்கிறேன். அந்த நிலாவுக்கே கேக்குற மாதிரி எதுக்கு கத்துற?
இப்ப எதுக்கு நீ பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, எனக்கு காலேஜ்க்கு வரவே பிடிக்கல, பேசாம லீவை போட்டு வீட்லயே இருந்திருக்கலாம்.
காலையிலே படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டியா? பஸ்ல விட்டு இறங்கணும்னே சொன்னேன், அப்பவும் கேட்கல. உள்ள வந்து ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் காலேஜ்க்கு வர பிடிக்கலன்னு சொல்ற, அப்படியே மூஞ்சிலே குத்திடுவேன். ஆமா, மேடம்க்கு நேத்து பர்த்டே வாச்சே, உங்க ஆளு என்ன gift கொடுத்தாரு? சொல்லவே இல்ல.
அதுவா, அது ஒரு பெரிய gift.
பெரிய கிஃப்டா? ஓ, பீரோவா? இல்லடி, நீ தானே பெரிய கிஃப்ட்னு, அதான் பீரோவான்னு கேட்டேன். அதை விட பெருசோ?
சுருளி, சாவடிச்சிருவேன் உன்னை, போடி பேசாம.
ஏய், பெரிய கிஃப்ட்னா என்னடி gift?
அது அது வந்து
சோ லவ் பண்றவங்க கூடயே நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டேன். கல்யாணம் பண்ணவ கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டது ஏன் தப்பு தாண்டி, ஏன் தப்பு தான். ஏமா தாயே, நீ என்ன கிஃப்ட்னு கூட சொல்ல வேணாம், தயவு செஞ்சு வெக்க மட்டும் படாத.
இப்போ உனக்கு தெரியணுமா வேணாமா? தெரியணுங்கிற, வேணாவும் வேணாங்கிற, மூஞ்சில குத்த போறேன்.
சரி, ஆசைப்பட்டுட்ட, சொல்லு, என்ன gift கொடுத்தாரு?
கிட்ட வா.
கிட்ட வரவா? காதோட காதா சொல்ற அளவுக்கு ஒரு gift கொடுத்திருக்காருன்னா, அச்சிச்சிச்சி, கர்மம் முடிச்சவளே, என்னடி? எதுவா இருந்தாலும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே சொல்லு. நீ பாட்டுக்கு கண்டதை என் காதுல சொல்லி அதை நான் ரெண்டு நாளா எப்படி கொடுத்திருப்பாரு, என்ன டைப் ஆஃப் வகையில கொடுத்திருப்பாருன்னு உட்காந்து மண்டையை குழப்பிட்டு யோசிக்கிறதுக்கு நீ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே சொல்லு.
சீ, அறிவு கெட்டவளே, அதே நினைப்போட தான் சுத்துவியா?
பின்ன கல்யாணம் ஆனது கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு அதே நினைப்போட தான் சுத்தணும்.
ரொம்ப பேசாத, வா பக்கத்துல, என்னன்னு சொல்றேன்.
சொல்லி தொலை, என்ன கொடுத்தாரு?
அது ப்ரப்போஸ் பண்ணி பொக்கே கொடுத்தாரு.
இங்க பாரு, நேத்து நீ பிறந்ததுனால பிறந்த நாள் கொண்டாடி இருக்க. இன்னைக்கு மட்டும் என் கையில சிக்கி செத்து போய் இறந்த நாள் கொண்டாடிறாத சொல்லிட்டேன். அவ அவ அங்க லவ் பண்ணிட்டு என்னென்னமோ பண்ணி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் இவருக்கு ப்ரப்போஸ் பண்ணாரா, அதை இந்த அம்மா அக்செப்ட் பண்ணிட்டு வந்து அது ஒரு பெரிய விஷயமா இப்ப நின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிஃப்டாடி? இல்ல கேக்குறேன், இதெல்லாம் ஒரு கிஃப்டா?
இல்லடி, ஆக்சுவலி gift இது மட்டும் இல்ல.
மவளே, பர்த்டேக்கு கேக் வாங்கி வச்சாருன்னு மட்டும் சொன்ன அப்படியே கழுத்து நெரிச்சு கொண்டுருவேன்.
அது இல்லடி.
சோ சொல்லியும் தொலைய மாட்றான், சொல்லாம விட்டுடின்னு சொன்னாலும் கேட்க மாட்றான். சாவடிக்கிறாளே, என்னன்னு சொல்லி தொலைடி.
அது நேத்து சித்ரா மேம் பயாலஜிக்கலா ஒரு கிளாஸ் எடுத்தாங்கல்ல.
நேத்து சித்ரா, ஆமா, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பத்தி நடத்துனாங்க.
ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதுதான் அவர் எனக்கு கொடுத்த gift.
ஏண்டி, அது என்கிட்ட கேட்டிருந்தாலே நானே கொடுத்திருப்பேனேடி.
நீ கொடுத்திருப்பியா? கருமம் பிடிச்சவளே.
ஏண்டி உன்கிட்ட அந்த புக் இல்லையா? என்கிட்ட தான் இருக்கே, என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானேன்னு சொன்னேன்.
இப்போ நீ புக்கையா என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்திருப்பேன்னு சொன்ன?
ஆமா.
பைத்தியமே.
ஆமா, அந்த புக்கு தான் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கே, அது எதுக்கு உங்க ஆள் கிஃப்டா கொடுத்தாரு?
அடி புக் இல்லடி. வேற மாதிரி சொல்லணும்னா உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? மேம் நம்மளுக்கு தியரி கிளாஸாக தானே நடத்துனாங்க.
ஆமா.
ஆனா ஆதி எனக்கு ப்ராக்டிக்கல் கிளாஸ் நடத்தினாரடி.
பிராக்டிக்கல் கிளாஸ் நிலா, ஏய் என்னடி இப்படி வைக்கப்படுற? நிலா திருப்பு.
போடி, வெக்க வெக்கமா வருது.
என்னங்க மேடம் வெக்க வெக்கமா வருதா? ஏண்டி லூசு, இப்பதான் நீங்களே ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க, அதுக்குள்ள என்ன அவசரம்? எதுக்கு இப்ப நீங்க காலேஜ் வந்த? ஒரு நாள் ஃப்ரீயா அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம்ல.
அப்படி தாண்டி நினைச்சேன். ஆனா வீட்ல இருக்கவும் ஒரு மாதிரியா இருந்தது. அதான் காலேஜ்க்கு கிளம்பி வந்துட்டேன். இங்க வந்தா இப்ப வீட்டுக்கு போகணும் போல இருக்கு.
சரி, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீ என்ன சொன்ன? நான் ஆதிக்கு டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொன்னேன். அப்புறம் அவர் கூட சேர்ந்து வாழ போறேன்டின்னு சொன்னேன். அப்புறம் எங்க வீட்டுக்கு திடீர்னு டிவோர்ஸ் பேப்பர் வந்துச்சுடி, ஆதி சைன் பண்ணி அனுப்புனாருன்னு சொன்னேன். எனக்கு ஒண்ணுமே புரியல, குழப்பமா இருக்கு. அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்க?
ஐயோ, அதை ஏன் கேக்குற? ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட டிவோர்ஸ்னு பேசிட்டு இருந்தேன்ல, அது ஆதி பின்னாடில இருந்து கேட்டிருக்காரு. அதை கேட்டுட்டு போய் லாயர் கிட்ட எனக்கும் அவருக்கும் டிவோர்ஸ் வேணும்னு அப்ளை பண்ணிட்டாரு.
சரி.
அதுக்கப்புறம் உன்னோட அட்வைஸ் படி நான் ஆதியை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேனா, அப்புறம் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொன்னேனா, அதுக்கப்புறம் நான் அவர் கூட க்ளோஸா பழகுறது பேசுறது எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் போய் அந்த டிவோர்ஸை கேன்சல் பண்ணிட்டாரு.
சரி.
அதுக்கப்புறம் அவர் பிளான் போட்டு மறுபடியும் எனக்கு டிவோர்ஸ் பேப்பர் கொடுக்க வச்சுட்டாரு. அந்த டிவோர்ஸ் பேப்பர் வீட்டுக்கு வந்தது, அந்த ஃபோன் கால், அப்புறம் அவர் ஃப்ரெண்டை மீட் பண்ண போனேனே, அது எல்லாமே ஆதியோட பிளான் ரீ.
இரு இரு, ஃபர்ஸ்ட் நீ சொன்ன ரெண்டு விஷயம் ஓகே. நீ டிவோர்ஸ்னு பேசினா அவர் கேட்டுட்டு போய் அப்ளை பண்ணாரு, அப்புறம் நீ க்ளோஸா பழகிறத பார்த்து அவர் கேன்சல் பண்ணாரு. அதுக்கப்புறம் எதுக்காக மறுபடியும் அவர் பிளான் போட்டு டிவோர்ஸ் பேப்பர்லாம் வீட்டுக்கு வர வைக்கணும்?
ஆமால, அதை நான் கேட்கவே இல்லையே அவர்கிட்ட. சரி இரு, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
அடியே அடியே இருடி, கேட்டுட்டு வரியா? ஏய் காலேஜ் போய்கிட்டு இருக்கு, எங்க போய் கேப்ப?
ஏய் இல்லடி, ஏற்கனவே எனக்கு இங்க காலேஜ்ல இருக்க பிடிக்கல. வீட்டுக்கு போலாம் போல தான் இருந்தது. இப்போ வேற நீ இதை கேட்டு என்ன ஞாபகப்படுத்திட்டியா? அதனால எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் போய் கேட்டுட்டு வந்துறேன்டி.
ஏய் ப்ளீஸ் டி, என்னையும் கூட்டிட்டு போடி, நானும் வரேன்.
நீயும் வரியா? எங்க வீட்டுக்கா?
உன் வீட்டுக்கு நான் வந்து உங்க ரொமான்ஸை பாக்குறதுக்கா? சீச்சி, நான் அங்கெல்லாம் வரல. நான் என் ஆள் கூட அவுட்டிங் போறேன்டி. இன்னைக்கு அவனை காலையில இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். நீ தான் இன்னைக்கு காலேஜ்க்கு வந்தே ஆகணும்னு சொல்லி கம்பல் பண்ணதுனால நான் வந்தேன். இப்போ நீயும் போறல, நீ உன் ஆள் கூட போ, நான் என் ஆள் கூட போறேன்.
என்ன ட்ரிகர் பண்ணிவிட்டு என் வாயால இருந்தே இப்ப வீட்டுக்கு போலான்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டு நீயும் அப்படியே எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறல.
இன்னைக்கு ஒரு நாள் ஒன்னும் ஆயிடாது மச்சி. நாளைக்கு தானே இம்பார்ட்டன்ட் கிளாஸ் இருக்கு. இன்னைக்கு சும்மா லேப் தானே, போலாமே.
ஷோ வந்து தொலை. ஆமா, பேக் எப்படி எடுக்கிறது?
அதுக்கு தானே அஸ்வினி இருக்காளே, அவளை எடுத்துட்டு வர சொல்லிக்கலாம். நீ வா, நம்ம கிளம்புவோம்.
ஆ ஓகே ஓகே, வா போலாம். யாருக்கும் தெரியாம ஓடிடலாம்.
ஓகே மச்சி.
ரோஜாவை எப்படியோ வெளியே கூட்டிட்டு வந்தாச்சு. ஆனா இதுக்கப்புறம் எப்படி உண்மையை சொல்றது? அவ எப்படி தாங்குவா?
மாமா, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா ப்ளீஸ் மாமா, தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதீங்க. என்னால நீங்க இல்லாம இருக்க முடியாது மாமா.
என்கிட்ட கண்டிப்பா கெஞ்சுவா, கதறுவா, என் கால்ல கூட விழுந்து கேட்பா. ஆனா நான் எப்படி அவளுக்கு பதில் சொல்ல போறேன்? நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும்ன்றத அவளுக்கு எப்படி புரிய வைக்க போறேன்? ஐயோ கடவுளே.
மாமா மாமா அழுவுறீங்களா? நீங்க அழக்கூடாது மாமா. என்ன நினைச்சு கவலைப்பட்டு தானே அழுவுறீங்க? இல்ல இல்ல மாமா, நான் உங்களை அழ விட மாட்டேன். மாமா, நீங்க இப்ப எவ்வளவு ப்ரெஷர்ல இருப்பீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க ஃபாரின் போறது ஒரு ப்ரெஷர், என்னை விட்டு போறது ஒரு ப்ரெஷர், இப்படின்னு உங்களுக்குன்னு நிறைய கஷ்டங்கள் இருக்கு. இதுல நானும் சேர்ந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. உங்களை நல்லபடியா அனுப்பி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கேட்டு பாக்குறேன், முடியலன்னா விட்டுடுறேன். மாமா இங்க பாருங்க மாமா, என்னாச்சு உங்களுக்கு?
ஆ ஒன்னும் இல்லம்மா.
மாமா ஒன்னும் இல்லைன்னா அப்ப நல்லா பேசணும். இல்ல ஏதாவது விஷயம் இருந்தா இதுதாம்மா விஷயம்னு சொல்லணும். ரெண்டும் இல்லாம இப்படி சோகமா இருந்தா என்ன மாமா? நீங்க தானே என்ன வெளியில கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்க. அவ்வளோ டயர்டா இருந்த என்ன வெளியே கூப்பிட்டீங்க, நானும் வந்துட்டேன். இப்ப இவ்வளவு சோகமா இருந்தா என்ன பண்றது மாமா? சரி, நீங்க எதுக்கு சோகமா இருக்கீங்கன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு பேங்க்ல நடந்த ஒரு ஜோக் உங்ககிட்ட சொல்லவா? எங்களுக்கு செம்ம சிரிப்பு மாமா. எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு கஸ்டமர் வந்தா மாமா, நல்லா குடிச்சிருப்பான் போல, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருந்தான். நேரா பேங்க்குள்ள என்ட்ரி ஆனோனே டெபாசிட் ஃபார்ம் எடுத்து 10,000 ரூபான்னு எழுதுறான் மாமா. எல்லாத்தையுமே பக்காவா எழுதிட்டு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். சரி 10,000 ரூபாய் எழுதி கொடுத்துருக்கானே, இந்த அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ண போறான்னு நினைச்சு நானும் அவன் கிட்ட ஃபார்மை வாங்கிட்டு என்ட்ரி எல்லாம் போட்டுட்டு இருந்தேன் மாமா. அடுத்து அவன் தானே 10,000 ரூபாயை கொடுக்கணும் என் கையில. அவன் கொடுக்காம நீ கூட நீ கூடன்னு என்னைய போட்டு டார்ச்சர் பண்றான். எனக்கு சரியான டென்ஷன். டேய் நீ தான்டா கொடுக்கணும், கொடுத்து தொலைடா பைத்தியம்னு நானும் திட்டுறேன். அப்படியே நிக்கிறேன் மாமா, நீ கொடு, நீ தான் எனக்கு கொடுக்கணும், நீ தான் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஐயோ என்னை அப்படியே மெண்டலே ஆயிட்டேன் தெரியுமா. அதுக்கப்புறம் சந்துரு நான் கூப்பிட்டேன். அவர் வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் பணம் எடுக்கிற ஃபார்ம்ல எழுதுறதுக்கு பதிலா பணம் போடுற ஃபார்ம்ல எழுதி கொடுத்துருக்கான்னு.
கொஞ்ச நேரத்துல என்ன டென்ஷன் பண்ணி எனக்கு அப்படியே பிபி தலைக்கேறி ஏன் கேக்குறீங்க? அதுக்கப்புறமா பணம் எடுக்கிற ஃபார்ம்ல ஃபில் பண்ண சொல்லி அவனை சைன் பண்ண சொல்லி அப்புறமா 10,000 ரூபாய் அவன் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து கொடுத்தேன் மாமா. மாமா இதுக்கு மேல என்னால முடியல. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தைரியத்தை வர வச்சிருக்கேன். ப்ளீஸ் மாமா என்கிட்ட பேசுங்க ஏதாவது. மாமா என்ன மாமா எவ்வளவு பெரிய காமெடி சொல்லிருக்கேன், சிரிக்காம நீங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி யாருங்க சைட் அடிக்கிறீங்க?
சத்தியமா உன்னோட இந்த நக்கலான பேச்சு, நீ என்ன மாமான்னு கூப்பிடுறது எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ண போறேன் ரோஜாமா. இப்ப எப்படி இதை ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல ரோஜாமா. ரொம்ப ரொம்ப சாரிமா.
மாமா இங்க திரும்புங்க, எதுக்கு அந்த சைடே பார்த்துட்டு இருக்கீங்க? யார் இருக்கா அப்படி? மாமா எனக்கு நீங்க, உங்களுக்கு நானு, நமக்குள்ள ஒன்னா இருக்கும். எதுக்கு நீங்க எதையோ கண்டதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு என்கிட்ட வெளியே சொல்ல முடியாம இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க மாமா.
இத எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல ரோஜாமா. ஆனா இதை உன்கிட்ட சொல்லாமலும் இருக்க முடியாது. எப்பயா இருந்தாலும் உனக்கு தெரியதா போகுது. அத இப்பவே நான் சொல்லிடுறேன்.
பரவாயில்ல மாமா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
நீ ரொம்ப நாளா எது நடக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியோ அது அது நடந்துருச்சு ரோஜாமா.
தெரியும் மாமா, எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனா உங்க முன்னாடி நாள கூடாது. உங்களுக்கு தைரியம் சொல்றது நானா தான் இருக்கணும். நீங்க சொல்லுங்க. நடக்க கூடாதுதான் என்னது மாமா?
ரோஜாமா, ரோஜாமா, என்ன மறுபடியும் துபாய்க்கே கூப்பிட்டுக்கிட்டாங்க ரோஜாமா. இன்னும் 2 நாள்ல நான் கிளம்பணும்.
என்ன மாமா சொல்றீங்க? உண்மையாவா?
ஆ ஆமாமா.
ஏன் மாமா 2 நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்களா? 2 நாள்ல கிளம்பணுமா?
ஆ ஆமாமா, 2 நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க.
ஒரு வாரம் கொடுத்துருக்கலாம் இல்ல மாமா? நம்ம எங்கேயாவது போயிட்டு வரதுன்னா போயிட்டு வந்துக்கலாம், ஏதாவது வாங்கணும்னா வாங்கிக்கலாம். 2 நாளுன்றது ரொம்ப கம்மியா இருக்குல்ல மாமா. கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம்ல? ஒரு வாரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டு பாக்குறீங்களா?
ரோஜாமா, ரோஜாமா, நீயா பேசுற? எனக்கு புரியவே இல்லை. உன்கிட்ட இருந்து இந்த ரியாக்ஷனை நான் எதிர்பார்க்கவே இல்லை ரோஜாமா.
எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க மாமா, சத்தியமா நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல மாமா. நீங்க கஷ்டப்படுவீங்க. எனக்கு அது இங்க கண்மணி கார்த்திக்னு நிம்மதின்னு இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்களுக்குன்னு யாருமே இல்லையே மாமா. நீங்க தனியா தானே போவீங்க. உங்களை கஷ்டப்பட விட மாட்டேன் மாமா, உங்களை கஷ்டப்பட விடவே மாட்டேன்.
இல்லம்மா, எக்ஸ்டெண்ட் பண்ணிலாம் தர மாட்டாங்க. 2 நாள்ல கிளம்பணும்.
என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க? சரி ஓகே விடுங்க. இந்த 2 நாள்ல எவ்வளவு தூரத்துக்கு நம்ம சேர்ந்து என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு என்ஜாய் பண்ணலாம், ஓகேவா? அப்புறம் எவ்வளவு மாமா பேக்கிங்லாம் பண்ணணும்? நிறைய பேக் பண்ணணுமா?
உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, ஷூஸு, பர்ஃப்யூம்ஸு, வாட்ச்னு நிறைய வாங்கணும் மாமா. நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. இப்ப போயிட்டு தூங்கிட்டு காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு பர்ச்சேசிங் போறோம். என்ன ஓகேவா? அப்புறம் நம்ம டிபி கிட்ட சொல்லி உங்களுக்கு நான் நிறைய ரெடிமேட் மிக்ஸ் பொடிலாம் செஞ்சு தர சொல்றேன் மாமா. நீங்க அங்க போயிட்டு சாதம் மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இந்த பொடியை போட்டு சாப்பிட்டீங்கனாலே சூப்பர் டேஸ்டா இருக்கும். கெட்டு போகாத அளவுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குல்ல மாமா, அது மாதிரி நான் உங்களுக்கு செய்ய சொல்றேன். புளியோதரை, தக்காளி தொக்கு, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடின்னு நிறைய வெரைட்டி வெரைட்டியா சூப்பரா செய்வா. அவகிட்ட சொல்லி செய்ய சொல்லுவோம். அப்புறம் ஊறுகாவும் கூட. வேற ஏதாவது வேணும்னா கூட சொல்லுங்க மாமா, அவ சூப்பரா செஞ்சு தருவா. மாமா, கண்ணுல தூசி விழுந்து கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு பாருங்க. தூசி எடுங்க மாமா. மாமா, நீங்க அலறது என்னால பார்க்க முடியல. ப்ளீஸ் அழாதீங்க. என்னால அதை கூட சொல்ல முடியல மாமா. அழுவாதீங்க மாமா, நான் இருக்கேன் உங்களுக்கு. மாமா, போயிட்டு எவ்வளோ நாள் ஆகும் வரதுக்கு? ஒரு 6 மாசம் ஆகுமா?
அதுக்கு மேலேயே ஆகும் ரோஜாமா.
அப்படின்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகுமா?
ம்.
அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. இன்னும் 2 மாசத்துல பேங்க்ல நான் பர்மனெண்ட் ஆயிடுவேன். அதுக்கப்புறம் பாருங்க, மெடிக்கல் லீவா போட்டு தள்ளி நான் துபாய்க்கு பறந்து வந்து நம்ம 2 பேரும் அங்க என்ஜாய் பண்ணல.
எப்படி ரோஜாம்மா உன்னால இப்படி எல்லாம் பேச முடியுது? உன்னை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியாம தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்போ நீ பேசுறது எனக்கு ரொம்ப தைரியமாவும் ஆறுதலாவும் இருக்கு ரோஜாமா. ஆனா நீ ஏன் இப்படி பேசுறேன்னு ஆச்சரியமாவும் இருக்கு.
சந்துரு அண்ணா மனசு வச்சா இன்னும் ஒரு மாசம் கூட எனக்கு எக்ஸ்ட்ராவா லீவ் கொடுக்கலாம். ஆனா தெரிஞ்சவங்கன்றதுக்காக நம்ம ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் மாமா. 2 மாசம் போதும்ல நம்ம என்ஜாய் பண்றதுக்கு.
ரோஜா, உண்மையாவே என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறது நீதானா?
மாமா, நான் தான்.
நல்லாவே தெரியுது ரோஜாமா. நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நீ உன் மனசுக்குள்ள உன் கஷ்டத்தெல்லாம் மறைச்சு வச்சுட்டு வெளியே என்கிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க. அது என்னால புரிஞ்சுக்க முடியுது. நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்ல ரோஜாமா.
ஆமா மாமா, அதான் உண்மை. என்னைக்குமே நான் இருக்கும்போது நீங்க கஷ்டமே படக்கூடாது.
எல்லாத்தையும் தனியா சமாளிச்சிருவியா ரோஜாமா?
சமாளிச்சிருவேன் மாமா. நான் யாரு? ரோஜா ஸ்ரீ ராஜ்குமாராச்சே. என் பேருக்கு பின்னாடி அந்த பேர் இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய தைரியம் மாமா.
என்ன கொஞ்சம் கூட கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிற உன்னை எவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்படுத்துறேனே ரோஜாமா. இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றதுன்னு எனக்கு புரியல.
டெய்லியும் மணிக்கணக்கா கால் பண்ணி பேசுவோம், வீடியோ கால் வேற பண்ணிப்போம். அப்புறம் என்ன மாமா, நீங்க என் பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். நீங்க எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணீங்கல்ல, அதே மாதிரி டிரான்ஸ்ஃபருக்கு போயிட்டு ட்ரை பண்ணுங்க. சீக்கிரமா இந்த சைடு வந்துருவீங்க பாருங்களேன்.
ம், சரிம்மா.
அப்புறம் மாமா, நீங்க துபாய் போறது செம்பானி கிட்ட சொல்லிட்டீங்களா?
இல்ல, யாருக்குமே தெரியாது. கார்த்திக் கிட்ட மட்டும்தான் சொன்னேன். உன்கிட்ட சொல்லிட்டு தான் மத்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லணும்ன்றது. நாளைக்கு காலையில ஃபோன் பண்ணி சொல்றேன்.
என்ன மாமா ஃபோன் பண்ணியா சொல்லுவீங்க? வாங்க ஊருக்கு நேர்ல போயிட்டு வருவோம். நம்மளும் செம்பாண்ணி அண்ணன் குட்டீஸு அப்புறம் எங்க அண்ணன் அண்ணி எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல. நாளைக்கு போயிட்டு வருவோம் மாமா. நாளைக்கு 4th Saturday, எனக்கு லீவு மாமா, அதனால போயிட்டு வருவோம்.
திங்கக்கிழமை காலையில எனக்கு ஃப்ளைட்டு ரோஜாமா.
சனிக்கிழமை காலையில போயிட்டு வந்துருவோம் மாமா. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்கும்ல, அதுல பர்ச்சேசிங் அப்படி இப்படின்னு டைம் போயிடும். திங்கக்கிழமை காலையில நீங்க கிளம்புறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ம், சரிம்மா. அப்ப நாளைக்கு காலையில நம்ம ஊருக்கு போய் எல்லாரையும் பார்த்துட்டு சொல்லிட்டு வருவோம்.
ம், ஓகே மாமா.
சோகத்தால் இதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டால் செடியா பூத்திடும், என்னாகும் வா வாழ்ந்தே பார்த்திடலாம். தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உன்னை தேடுமே, அது உனக்கான காலம் வந்தால் உன்னை சேருமே. சுடரே சுடரே உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே, இதுவும் கடந்து போகும்.
நில்லுங்க, எங்க வந்தீங்க? உங்க இஷ்டத்துக்கு நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நாங்க ஏத்துக்கணுமா?
நிலா.
அண்ணே, நீ கொஞ்ச நேரம் சுமாரு. குடும்ப மானத்தை இப்படி காத்துல பறக்க விட்டுட்டு இருக்கியே, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அது எல்லாத்தையும் இப்படி அழிச்சிட்டியே, உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
நிலா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
உங்களுக்கு என்ன தங்கச்சிக்கு சப்போர்ட்டோ? உங்க தங்கச்சி நிலைமையில வேற ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா நீங்க கல்யாணம் பண்ணியிருந்திருப்பீங்களா? சொல்லுங்க, கல்யாணம் பண்ணியிருந்திருப்பீங்களா? மாட்டீங்கல்ல. உங்களுக்கு ஒரு நியாயம், எங்க அண்ணனுக்கு ஒரு நியாயமா? ஏங்க, எங்க அண்ணனுக்கு தான் அறிவு இல்ல, உங்களுக்கு எங்கங்க போச்சு அறிவு? அவன் நெருங்கி நெருங்கி வரானா நீங்க தானே விலகி போகணும். உங்களுக்கு மனசாட்சி உறுத்தல? இப்படி ஒரு பையனையும் அவங்க குடும்பத்தையும் சேர்த்து கஷ்டப்படுத்துறோமே, நம்மளால அந்த வீட்டுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லையே, நம்ம எதுக்கு அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகணும்னு மனசாட்சி கொஞ்சம் கூட உறுத்தல?
நிலா, ஏமா இப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசுற? நீ ஒரு பொண்ணுதான், சாயும் ஒரு பொண்ணுதான். ஒரு பொண்ணே ஒரு பொண்ணு புரிஞ்சுக்கலனா எப்படிமா?
இந்த டயலாக்லாம் இங்க விட்டுட்டு இருக்காத. என்ன எங்களுக்கு தேவை இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு. நான் பெத்துட்டா கூட இந்த குடும்பத்துக்கு வாரிசு ஆகாது. ஆனா நீ குழந்தை பெத்தா மட்டும்தான் இந்த குடும்பத்தோட வாரிசு அது வளரும். இப்ப அப்பாக்கு அந்த ஆசை இருக்கும்லன்னு.
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
எங்களுக்கு தேவை இதுதான். அவங்களால குழந்தை பெத்துக்க முடியாது. அப்படி உள்ள ஒரு பொண்ணை எங்களால ஏத்துக்க முடியாது.
சாய்.
சொல்லுங்க சூர்யா.
நம்ம இங்க இருந்தா தானே இவங்களுக்கு பிரச்சனை. வா, நம்ம ரெண்டு பேரும் தனியா போயிருக்கலாம்.
வேண்டாம் சூர்யா, என்னால இந்த குடும்பம் பிரியறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வேண்டாம் என்ன விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு. குடும்பத்துல கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னனா இல்லையா? ஏன் சூர்யா அப்படி பண்ணீங்க? இப்ப பாருங்க, எல்லாருக்குமே கஷ்டம். என் ஒருத்தியால எல்லாருக்குமே கஷ்டம். இப்பவும் ஒன்னும் கெட்டு போல சூர்யா. நீங்க கட்டின தாலிய அப்படியே கழட்டி கொடுத்துடுறேன். நீங்க உங்க குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருங்க சூர்யா. நான் போறேன், என்ன விட்டுடுங்க சூர்யா. நான் ஆரம்பத்துல இருந்து இதுக்குதான் சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு. கேட்டீங்களா? என்ன விட்டுடுங்க சூர்யா, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க சூர்யா. ஆமா, கனவா?
இல்ல இல்ல, இது கண்டிப்பா செட் ஆகாது. நிலா சொன்ன மாதிரி என்னால சூர்யாவோட குடும்பத்துக்கு ஒரு வாரிசை கூட பெத்து கொடுக்க முடியாது. நான் எப்படி சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறது? இந்த கனவு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஆனா அதுதான் உண்மை. வேண்டாம் சூர்யா, என்னை விட்டுடுங்க சூர்யா. இதுக்கப்புறம் என்னை பார்க்க வராதீங்க. தயவு செஞ்சு என்னை பார்க்க வராதீங்க சூர்யா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நிலா கேட்ட மாதிரி அவனுக்கு தான் அறிவில்ல, உங்களுக்கு எங்க போச்சுன்னு நாளைக்கு எல்லாரும் என்ன கேட்பாங்க. வேண்டாம், அந்த கேள்வி என் காதுல கேட்க வேண்டாம். என்னை பார்த்து யாரும் கேட்க வேண்டாம். இதுதான் என் வாழ்க்கையோட முடிவாயிடுச்சு. என்னோட லைஃப் இப்படியே போகட்டும்.
நிலா, கொடை கூட எடுத்துட்டு வரலடி. இப்ப எப்படி இவ்ளோ மலையில போறது?
ஏய், அதெல்லாம் கிளாஸ் கட் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கட் அடிச்சிடணும். அடுத்து யோசிக்கவே கூடாது.
ஓகே தான், ஆனா இவ்ளோ குற்ற மலையில பாரு, இடி வேற இடிக்குது. எப்படி போறது?
எப்படியாவது போயிடலாம் வா. என்னடி முழிச்சிட்டு இருக்க? வா.
நிலா, ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
கொற்ற மலையில உனக்கு இப்ப கேள்வி ரொம்ப அவசியமா? அப்படி ஓரமா போய் ஒதுங்கியாவது கேளுடி.
இரு இரு, நான் இங்கே தான் கேட்பேன், பதில் சொல்லு.
சோ கேட்டு தொலை, என்ன கேள்வி?
நீ உன் ஹஸ்பண்ட் ஆதித்யாவை எவ்வளவு மிஸ் பண்ற?
ஏண்டி திடீர்னு இப்படி கேக்குற?
சொல்லு, எல்லாம் ஒரு காரணமா தான்.
நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
அவர் உன்னை மிஸ் பண்றாரா?
தெரியல.
பண்ணுவாரா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பைத்தியம் மாதிரி இப்ப அந்த மலையில அந்த கேள்வி தேவையாடி?
ரொம்ப ரொம்ப தேவை.
என்னடி பேசுற? புரியுற மாதிரி பேசி தொல்லடி சுருளி.
காலையில உன்னை யார் கொண்டு வந்து விட்டா?
ஆதிதான் வந்தாரு.
விட்டுட்டு போயிட்டாரா?
தெரியலையே, நீ போ நான் போய்க்கிறேன்னு சொன்னாரு. நான் உள்ள போற வரைக்கும் திரும்பி பார்த்தேன், அங்கேயே தான் நின்னுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் போயிருப்பாரு.
ஹோ,
சாவடிச்சிட வேண்டி உன்ன. ஏதாவது புரியுற மாதிரி பேசுறியா? இப்ப எதுக்கு இந்த கேள்வி?
இல்ல, நீ ரெஸ்ட் ரூம்ல பேசினதை வச்சு நீ தான் அவரை ரொம்ப மிஸ் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ அங்க பார்க்கும்போது தான் உன்னை விட உன் ஹஸ்பண்ட் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றாருன்னு தெரியுது.
எங்க பாக்கும்போது?
அங்க பாரு.
ஆதி, ஆதி,
இதயம் உன்னை கண்டதும் என்று பறவை போலே பறக்கிறதே. உன் பேரை கூவி கூவி மெல்ல
ஆதி,
நிலா,
இசைக்கிறதே.
என்ன எங்க நிக்கிறீங்க? ஏன் நீங்க வீட்டுக்கு போகலையா?
இல்ல நிலா, எனக்கு உன்னை விட்டு போக மனசே இல்ல. அதான் எங்கே நின்னுட்டேன். ஈவினிங் வரைக்கும் இருந்து நீ வெளியே வரும்போது கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். நீ ரெண்டு பீரியட் முடிஞ்சோடனே வெளியே வந்துட்ட. என்னாச்சு?
ஆதி, என்னாலையும் காலேஜ்ல இருக்கவே முடியல. உங்களை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதான் வீட்டுக்கு கிளம்பலான்னு வெளியே வந்தேன். பார்த்தா ரொம்ப மழையா இருந்துச்சு. எப்படி போலான்னு நானும் ஹரிணியும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹரிணி உங்களை பார்த்துட்டு சொன்னா.
நிலா, நீயும் என்ன மிஸ் பண்ணியா?
ஆமா ஆதி, நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நிலா,
ஆதி,
ஓ சாயாரி, ஓ சாயாரி, என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
நிலா, நிலா, I love you Dama.
I love you ஆதி. இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. I love you.
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கனவே, காற்றாய் பறக்குது மனமே.